METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். விஜயை வச்சு வளர்ந்துடுவோம் பாலகா, யோசிச்சு பாருங்க பாலகா, திமுகவை சீண்டும் ராகுலின் பிளான். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிய அரசியல் களம் தமிழகத்தில் தற்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாக திராவிட கட்சிகளின் நிழலில் பயணித்து வரும் காங்கிரஸ் கட்சி இந்த முறை தங்களின் போக்கை அதிரடியாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக சத்தியமூர்த்தி பவன் வட்டாரங்களில் இன்று தகவல்கள் கசிகின்றன. இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை என்ற மனநிலைக்கு வந்துள்ள சில மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் இம்முறை திமுகவிடம் தங்களின் உண்மையான வலிமையை காட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளனர். கடந்த 2021 தேர்தலின் போது காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை காட்டிலும் இம்முறை கூடுதல் தொகுதிகளை பெற வேண்டும் என்பது கட்சியின் ஒரு தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது. ஆனால் அதையும் தாண்டி அதிகார பங்கீடு என்ற கோரிக்கையை காங்கிரஸ் இந்த முறை முன்வைப்பதாக தெரிகிறது. அமைச்சரவையில் இடமளிக்க திமுக மறுக்கும் பட்சத்தில் கூட்டணியில் இருந்து விலகி மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்கவும் காங்கிரஸ் தலைவர்கள் தயங்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்ஸ்டாவில் ட்ரெண்டாகும் போலி ஆத்தா போல நாங்க இழப்பதற்கு எதுவும் இல்லை பாலகா, கேட்டதை கொடு பாலகா என்று காங்கிரஸ் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளது. திமுக உடனான பேச்சுவார்த்தையில் சுணக்கம் ஏற்பட்டால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கைகோர்ப்பது குறித்து காங்கிரஸ் மேலிடம் ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. இந்த வியூகத்தின் பின்னணியில் சில சுவாரஸ்யமான காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. விஜயின் இளைஞர் பட்டாளமும் காங்கிரசின் பாரம்பரிய வாக்கு வங்கியும் இணைந்தால் அது தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கும் என்று தலைவர்கள் நம்புகின்றனர். நடிகர் விஜய் அரசியலில் நீண்ட காலம் நீடிப்பாரா என்ற சந்தேகம் ஒருபுறம் இருந்தாலும் அந்த காலகட்டத்திற்குள் விஜயின் செல்வாக்கை பயன்படுத்தி தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் காங்கிரஸை மீண்டும் வலுப்படுத்த முடியும் என்பது அவர்களின் கணக்கு. ஒரு புதிய கட்சியான தவெகவிற்கு அனுபவம் வாய்ந்த தேசிய கட்சியின் ஆதரவு தேவைப்படும் என்பதால் அங்கே காங்கிரசுக்கு உரிய மரியாதையும் அதிகார பங்கீடும் கிடைக்கும் என்று அவர்கள் கருதுகின்றனர். தொடர்ந்து திமுக அல்லது அதிமுகவை சார்ந்தே இருப்பதால் கட்சியின் தனித்துவம் மறைந்து வருவதாக தொண்டர்கள் கருதுகின்றனர். எனவே விஜயுடன் இணைவது என்பது வெறும் தேர்தல் கூட்டணி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் மீண்டும் காங்கிரஸ் ஒரு முதன்மையான சக்தியாக உருவெடுக்க ஒரு ஏணியாக இருக்கும் என மூத்த தலைவர்கள் கருதுகின்றனர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 3.3% வாக்கு பங்கை பெற்றது. ஆனால் 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வலுவான பங்களிப்பை வழங்கியது. தமிழகத்தில் காங்கிரசுக்கு என நிலையான 8 முதல் 10% டெபாசிட் வாக்குகள் அனைத்து தொகுதிகளிலும் இருப்பதாக கருதப்படுகிறது. அரசியல் ஆய்வுகளின் கணிப்பின்படி விஜயின் கட்சி முதல் தேர்தலிலேயே 10 முதல் 15% வாக்கு பங்கை பெற வாய்ப்புள்ளது. குறிப்பாக முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்களிடையே இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் இரண்டு தரப்பும் இணைந்தால் வாக்கு வங்கி 25% தாண்டும் வாய்ப்புகள் உள்ளன. எது எப்படியோ 2026 தமிழக அரசியல் தராசு எந்த பக்கம் சாயப்போகிறது என்பது விஜயின் முடிவிலும் காங்கிரசின் இந்த பவர் பாலிடிக்ஸ் அதிரடியிலும் தான் அடங்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.